சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ATM கார்டு, அதாவது நீங்கள் எந்த வங்கியில் எந்த வகையான ATM கார்டு வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்துட்டு பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோடய மெயில் ஐடியை காண்டாக்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சார்ஜ் பண்ண போகிறோன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ண போகிறோம். வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய மக்கள் வந்துட்டு பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கிட்டுமே ATM கார்டு அப்படின்றது கட்டாயமாக வச்சிட்ருப்போம். இப்போ இருக்க பரிவர்த்தனைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மயமாயிட்டு தான் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபோன்பே, ஜிபேலாம் பார்த்தீங்கன்னா ATM கார்டு இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளால் ஓப்பனுமே பண்ணவே முடியாது ஃபோன்பே, ஜிபேவை. அது மட்டும் இல்லாமல் ஜிபே, ஃபோன்பே போன்ற யூபிஐ மூலமாக தான் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்றதும் இப்போ இருக்க காலகட்டத்தில் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் ATM கார்டை பயன்படுத்தி தான் நம்ம பேங்க்குக்கே போகாமல் ஏடிஎம் சென்டருக்கு போயிட்டு பணம் அப்படிங்கிறதும் எடுத்துக்க முடியும். மட்டும் இல்லாமல் பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணுறது, ஏதாச்சும் என்கொயரி இருக்குது, அந்த மாதிரி எதுனாலும் நம்மளால் ஏடிஎம் சென்டரில் போயிட்டு ATM கார்டை யூஸ் பண்ணி பயன்படுத்திக்க முடியும். நிறைய மக்கள் திங்க் பண்ணுறது என்னென்னா, ஏடிஎம்மை யூஸ் பண்ணி வெறும் பணம் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் ஏடிஎம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது. உங்களுக்கு இந்த ATM கார்டு பயன்படுத்துறதுனால உங்ககிட்ட ATM கார்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஆயுள் காப்பீடு ப்ளஸ் விபத்து காப்பீடு ரெண்டுமே கிடச்சிரும். இது மூலமாக உங்களால் ரெண்டு லட்சம் வரையும் வந்துட்டு பணம் அப்படிங்கிறது பெற முடியும் வங்கிக்கிட்ட இருந்து. இதற்கு நீங்கள் எந்த ப்ராசஸிங் ஃபீஸ்னு சொல்லி எந்த பணமுமே வந்துட்டு நீங்கள் கட்டணும், முன்பதிவு செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ATM கார்டு இருக்குது அப்படின்னாலே இது மூலமாக உங்களால் ரெண்டு லட்சம் அப்படின்றது வாங்க முடியும். ஃபஸ்ட்டு ஆயுள் காப்பீடு அண்ட் விபத்து காப்பீடு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஆயுள் காப்பீடு அப்படின்றது நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் மரணம் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா இயற்கை மரணத்தை தவிர்த்து மீதி எந்த வகையான மரணம் நிகழ்ந்தாலும் அதற்கு ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது ATM கார்டு பயன்படுத்துவதற்கு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ஆயுள் காப்பீடு. விபத்து காப்பீடு அப்படின்றது நீங்கள் ஏதாச்சும் வாகனம் ஓட்டிட்டு போயிட்டுருக்கீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதற்கு ஒரு பர்டிகுலரான அமௌண்ட் அப்படின்றது கொடுப்பாங்க வங்கியிலேருந்து. அது எவ்வளோ எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்துடலாம். ATM கார்டு யூஸ் பண்ணுறது மூலமாக ஆயுள் காப்பீட்டு கிட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துலேருந்து உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரையும் காப்பீடு வந்து செஞ்சு தர முடியும். அந்த வசதி இருக்குது. அதுவே உங்களுக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த விபத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் உடல் ஊனம் ஏதாச்சும் ஏற்பட்டுச்சுன்னா அதற்கு ரூபாய் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரையும் உங்களால் இழப்பீடாக கிளைம் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ சொன்ன ஆயுள் காப்பீடு ப்ளஸ் விபத்து காப்பீடு ரெண்டுமே நீங்கள் எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து கணக்கு வச்சுருந்தாலுமே ATM கார்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா பொருந்தும். உங்களுக்கு மேலும் இதை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பக்கத்தில் பிரான்ச் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு ஏடிஎம் கார்டுக்கு ஆயுள் காப்பீடு ப்ளஸ் விபத்து காப்பீடு ரெண்டுமே இருக்காமே, அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னா கட்டாயமாக சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் இந்த மரணம் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் யாரை நாமினியாக போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரை இழப்பீடு தொகையாக வழங்கப்படும். இந்த ரெண்டு பயன்களையும் நீங்கள் பெறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா A T M card at least forty five டேஸ்க்கு ஒன்ஸ் ஆச்சும் வந்துட்டு டிரான்சாக்ஷன்ஸ் அப்படி இருந்தது ஏடிஎம் சென்டரில் போயிட்டு பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் ஆக்டிவாக வந்து வச்சுக்க முடியும் இந்த ரெண்டு காப்பீடுகளையும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த அறிவிப்பில் நீங்கள் யாராச்சும் பயன்பெற்றிருக்கீங்க, இல்லை உங்கள் ரிலேஷனில் யாராச்சும் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இல்லை இதுக்கு மேலே தான் நான் போயிட்டு கேட்க போகிறேன் அப்படின்றவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.